வந்து நான் ஒரு முண்டா பனியன் போட்டிருக்கேன், அதனால் துண்டை வச்சு கவர் பண்ணியிருக்கேன்.
ஆமாம், அவரோட ஸ்விம் காஸ்டியூம் அது.
Same costume.
கவலைப்படாதீங்க, துண்டு இல்லாமல் குளிக்கும் போது பார்க்கலாம். இந்த பக்கம் போகலாம்ல?
இல்லைடா.
இரு இரு, அதில் போட்டு இந்த சைடு தான் போகணும்.
ஓகே,
ஏய், நல்லா இருக்குடா.
தண்ணி ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்து கொஞ்சம்
Tobermory Grotto அளவுக்கு எதிர்பார்க்காதீங்க.
இல்லை. ஸோ எங்களுக்கு கொஞ்சம் மாறுபட்ட கருத்து இருக்குது. பட் நாங்கள் அங்கே நேரில் போயிட்டு உங்களுக்கு தண்ணியை காமிச்சிட்டு எங்களோட ஒப்பீனியனை சொல்கிறோம்.
அதுக்கப்புறம் சொல்கிறோம். ஆமாம், ஆல்மோஸ்ட் பீச் கிட்ட வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கே கல்லுக்கிட்ட நிற்காங்கடா.
யோ வெறித்தனமாக இருக்கியா? பீச் கலரை பாரு.
ஐயோ நல்லா இருக்கா கலர், பரவாயில்லையா?
யாருமே இல்லை.
ஐயோ ஆழமே இல்லையா?
சூப்பராக இருக்குங்க பீச்சு, அருமையாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு குளியல போடலாம்னு நினைக்கிறேன். நல்ல சூரியன் வேற சுட்டரிச்சிட்டு இருக்கு.
இது பண்ணியிருந்தாங்க.
நான் இறங்க போகிறேன்னு நினச்சா கல்லோட வந்துட்டு இருக்க.
நம்ம திங்ஸை சேஃப்டி பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே
சோறு வழியாக இறங்குனா தண்ணிக்குள்ளேயே அப்படியே மெதுவாக ஷேலோவாக அப்படியே
சரி, அப்படியே இறங்குங்க. ஏ டியூப் இருக்கு, எடுத்துட்டு.
என்னடா பெரிய லண்டனு.
குளிர்தா
என்ன குளிர்றா சாமி, கொலையா குள்ளுது.
நண்பர்களே? தண்ணி கொஞ்சம் கலங்கலா இருக்கு. அதுவும் இல்லாம குளிர் வேற மோசமா இருக்கு.
கலங்கல் வந்து நடக்கிறதுனால கலங்கலா
குளிர் பிரிச்சுட்டு இருக்கு. அப்போ நம்ம பால் தான் எல்லாரையும் முன் நடத்தி சென்றுக்கிட்டு இருக்கு, போயிட்டு இருக்க. அவருக்கு தான் ஆனா நீச்சல் தெரியாது.
காலெல்லாம் விரைக்க ஆரம்பிச்சிருச்சுடா.
அதை தான் சொல்றேன், குளிர்துன்னு தான் சொல்றேன்.
ஆள் வரைச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏய் என்னடா கல் வந்துடுச்சு திடீர்னுட்டு.
உண்மையிலே
வாய்ப்பே இல்லை, குளிர் குளிக்கலாம் முடியாதுப்பா.
ஏய் ஏண்டா நல்லா தானே வந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் சும்மா இருடா.
அதனாலதான்ப்பா சின்ன பிள்ளைங்க விளாண்டுக்கிட்டு இருந்திருக்கு.
அதனால தான் யார் இறங்காம இருக்காங்க, நம்ம மட்டும் தானே முட்டாள்தனமா இறங்குறோம்.
இப்போ என்னன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே குளிர் தாங்க முடியல. அதுவும் இல்லாமல் தண்ணி கொஞ்சம் கலங்கலாக தான் இருக்குது,
அதுக்கு நான் என்ன செய்யறேன்னா குளிக்கல கிளம்பி போய் ஃபயர் விட்டு நார்மல் திங்ஸ் வாங்கிட்டு சன்செட்டு கரெக்டாக வந்துடும்.
கல்லா வேற இருக்குது. அதனால் பிளான் சேஞ்ச், குளிக்கல கிளம்புறோம். வெளிநாட்டு நண்பர் ஒருத்தர் சன்பாத் எடுத்துட்டு இருக்காரு,
சன்செட்டு இங்கே வருதுடா தண்ணி. இங்கே பாரு.
பார்த்தீங்களா?
செம்மையா வெயில் அடிக்குது, ஆனா தண்ணி தான் நல்லா இல்ல.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பிட்டோம். இப்போ அடுத்து நம்ம ஷாப்பிங் பண்ண போவோம்.
எப்படா வரும் எப்படா வரும்.
போஸ்குடியா கண்ணாடிலாம் போட்ட
Super super super.
ஏதாவது ரொம்ப பேசணும்னா இப்படி இப்படி பறந்துடும்.
காலை ஓடி போகிறது உன் காரனையா வச்சுக்கோப்பா, அது பிரச்சனை ஆகல.
லோக்கியோட ப்ராப்பர்ட்டி நான் எதுவும் செய்யல, அதனால தான் லோக்கியோட ப்ராப்பர்ட்டி எதுவும் செய்ய மாட்டேன்.
ஏன் கார் ஓட்டுறவங்களால தான் ஏதாவது பண்ண முடியுமா என்ன? இப்போ ஜூஸ் எடுத்து கட கட கடன்னு கீழே ஊற்றி
ஊத்து
சீட்டில் ஊற்றி விட்டுறணும்.
டே அதை கர்மத்தை வாங்கிக்கிறா.
உன் கையில் கொடுத்தா நீயும் பண்ணிகிட்டே தான் இருப்ப. வச்சுறேன்.
அது கூட அவர் கையில் அமுக்கியா?
எதுக்கு அமைக்க கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கணும்.
அவர் அதெல்லாம் அமுக்க மாட்டாராம்.
ஆமாம்,
அது சரி. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபயர்வுட் வாங்க வந்த கடை இது.
இது வாங்கி போங்களா?
நம்ம கேம்ப் சைட்லேயே இருக்குது.
ஆமாண்டா, இங்கே ஒன்றுனா டிக் பண்ணிட்டேவும் இது முடிஞ்சு இது முடிஞ்சு இது முடிஞ்சு அப்படின்னு சொல்லிக்கலாம்.
கனடாவில் இருக்க எல்லா ரோட் ட்ரிப்ஸும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை,
எல்லாமே
இல்லை அன்டாரியோ மட்டும், அன்டாரியோ மட்டும், Ontario பாக்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நமக்கு வால்மார்ட்டில் எதுவும் செட் ஆகாதனால ஃபுட் பேசிக்ஸ் வந்திருக்கோம் இன்றைக்கி. ஏதாச்சும் நல்ல
இது வேணாம் மச்சான், சாப்பிட்டு வேணாமா?
மீட் கிடைக்குதான்னு பார்க்கலாம் நைட்டு சுட்டு சாப்பிட்றதுக்கு. வெஜிடபிளே இல்லைங்க, அதனால் வந்துட்டு ஏதாச்சும் வெஜிடபிள் வாங்கலான்ட்டு பார்த்துட்ருக்கோம். ப்ளஸ் ஏதாச்சும் மீட் வாங்கணும். பாருங்கள், மஷ்ரூம், லெட்டஸ், பெல் பெப்பர் வாங்கியிருக்கோம். நீ என்ன வாங்கியிருக்க? அவன் மீட்டு பார்த்துட்டு இருக்கட்டும், நம்ம போய் ஒயிட் ஆனியன் எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த ஆனியன் இல்லை, பெரிய ஆனியன் சொன்னான்.
இல்லடா, இது கார்லிக்.
கார்லிக் அங்கே இருக்கு. இங்கே தனியாக இருக்கியா கார்லிக்கு? 188. இந்த வரைக்கும் ஒயிட் ஆனியன் தானே அது? எல்லோ இல்லை?
என்ன அது இவ்வளோ பெருசாக இருக்கான்? ஒன்றே போதும் போலே.
ஒன்று போதும்.
பீஃபு, இது பீஃப்
பீஃப் எவ்வளோ?
13.
1.13 போட்டிருக்காங்களா?
வெங்காயம் அவ்வளோ பெருசாக இருக்கு. ரெண்டு பீஸ் இருக்குல்லடா, வெயிட்டை பொறுத்துடா. வெங்காயம் அவ்வளோ பெருசாக இருக்கு.
ஓகே, ஒரே வெங்காயம் தான், ஆனால் அவ்வளோ பெருசு.
சரி, இப்போ டாட்டிலாஸ் வாங்குவா, பிரெட் வாங்குவா, என்ன வாங்க வச்சு சாப்பிட்றதுக்கு?
டாட்டு கூட வாங்குவோமா? டாட்டி வாங்குவோமா? ரோல் பண்ணிடலாம்.
ஓகே, டாட் வாங்க. ஏய், அவன் வெஜிடேரியன்டா, அதுக்காக வச்சுட்டான்டா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த தடவை நம்ம வந்துட்டு மெக்சிகன் ஃபுட்டு போகிறோம், பரிட்டோ பண்ண போகிறோம். மஷ்ரூம், லெட்டுஸு, அவர் வந்து மீட் வச்சுருக்காரு.
வீகன் மாதிரி இருக்கும். அதனால வெஜிடேரியன்.
இன்னைக்கு நைட்டு வந்து ஒரு தரமான மெக்சிகன் பரிட்டோ இருக்குன்னு நினைக்கிறேன். என்னையா பரிட்டோ நான் ரோல் பண்ணி தரேன் உனக்கு.
ஆமாமா,
ஆமாம், பேக்கபிளில் கற்றுக்கிட்ட அந்த பரிட்டோ வித்தையை நம்ம இறக்குறோம். நம்ம பர்ச்சேஸை முடிச்சிட்டோம். அடுத்து போய் கேம்ப் ஃபயரை போட்டு சமைச்சு சாப்பிட வேண்டியதுதான்.
நம்ம டின்னர் டைனிங் பண்ணால் கூட இதோட கம்மியாக தான் வரும். கிராசரிஸ் மட்டும் அறுத்து நல்லா இருக்கும்.
ஆமாம், ஏதோ 10 நாள் கேம்பிங் பண்ணுவோம், ஒரு நைட்டு ஒரு காலைக்கு.
ஆஸ்மோஸில் சிக்கன் ஷவர்மா புட்டிங்க்கு வெயிட் பண்ணிருக்கோம். ஆஸ்மோஸ் வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இவங்க டாலராமாலேருந்து என்னமோ கொண்டு வந்துட்டு இருக்காங்க. என்னையா கொண்டு வந்திருக்க? Tissue, frappuccino, extension cable.
Frappuccino.
Super friends. இப்போ சரியான Thunderstorm வார்னிங் கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மழை அடித்து ஊற்ற போகுது. ஸோ டின்னர் இன்னைக்கு நைட் எப்போ சமைக்க போகிறோன்னு தெரில. எல்லாத்தையும் பேக் பண்ணி காருக்குள்ளே வச்சிட்டோம். டென்ட்டில் போய் உள்ளே செட்டில் ஆக வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க,
பாட்டி வந்து ரைட் லைன்ல போயிருக்கு, லெஃப்ட் லைன்ல போகாம. பைத்தியம்.
டென்ட்டுக்குள்ளே செட்டில் ஆகிட்டோம் எல்லாரும்.
சரி காசு எடுங்க.
வெளியே பார்த்தீங்கன்னா தெரியும் மழை விழுந்துக்கிட்டு இருக்கு. ஏ நான் இந்த ஆட்டம் வரலடா, எனக்கு எதுவுமே இல்லைடா. எல்லாம் ஜோக்கர் எடுத்துக்கோங்கடா.
ஏ 9 டைம் எவனுமே எடுக்காததை திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டு இருக்கான்.
நான் எடுப்பேன்டா இப்ப.
பார்த்தியா?
போன தடவையும் அதானே போட்டேன்.
அவன் போட்டான். சாரி ராஜ்.
பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல பரவாயில்ல.
கையை வெட்டிடுவேன். எப்படி?
போடியா.
ஏய், அவனை பார்த்துட்டு சேராதுன்னு காடை எடுக்கிறான்டா.
என்னையா?
டேய் வெட்டிடுவேன் உன்னைய.
உனக்கு தான், உனக்கு சமநாட்டு தான்.
யோ யோ
நீ போடியா காடை முதல்.
ஒருத்தன் அதை போன தடவை போட்டான்.
யாரும் இருக்காது, அதான் எடுக்கணும் அவன்.
சரி நீ விளாடாத, அடுத்த ஆட்டம் விளாடு. போ.
வேற கார்டு போடுறீங்க.
சரி போட்டுக்கோ.
யாருமே இறக்காத கார்டு போடுறேன்டா.
என்ன 4 டைமண்டா போட்டான்?
ஆமா
எடுப்பானே, அதே எடுப்பானே. கேம்பிங் ரொம்ப அருமையா போய்கிட்டு இருக்குது. இப்ப நெட்வொர்க் கூட இல்லாதனால ஐயா வெளியே கிளம்பி எங்கேயா போய் படம் டவுன்லோட் பண்ணிட்டு வரலான்னு கிளம்பிட்டு இருக்கோம். ஃபைனலி மழை பெஞ்சு முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நம்ம ஃபயர் கேம்ப் ஆரம்பிச்சிடலாம்னு நினைக்கிறேன். இந்த ஒரு முடிக்கட்டும் டவுன்லோட.
இருடா இருடா, ஆனால் ஃபுல்லாக டவுன்லோட் ஆகிக்கிட்டாங்க.
ஃபைனலி இப்போ குக்கிங் போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மஷ்ரூம், அந்த பக்கம் ஸ்டேக்கு, அப்புறம் ஆனியன்ஸ், மற்ற ஸ்டேக்லாம் ரெடி ஆயிடுச்சு. பால்ராஜ் இங்கே லைட்டு பிடிச்சிட்ருக்காரு.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், கடந்த ஒரு 1.5 மணி நேரமாக லேட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஸ்டேக், இந்த ஸ்டேக் இங்கே மாற்றுங்க, இதை இங்கே மாற்றுங்க, இங்கே தான் நல்லா ஹிட் வருது.
ஆனால் கரடி எதுவும் வந்துருச்சா? கதறிட்டு இருக்காங்க இந்த சைடு.
வாய்ஸ் எப்படி நம்ம ரோட்டு கடை போட்டுரு.
போதும் போதும், என்ன தண்ணி.
அந்த மாதிரி வச்சுட்டோன்னா ஜம்முன்னு
ஓகே தான்
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி, வந்து டேஸ்ட் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. இதுதான் டின்னரு. 4 பேருக்கு ஒரு 4 ஹவர்ஸாக குக் பண்ணியிருக்கோம். சொன்ன மாதிரி மெக்சிகன் ஃபுட்டு ரெடி பண்ணிட்டோம்.
தானே.
டக்குன்னு ரிவ்யூ பண்ணி சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
சரி, சாப்பிட்டு சாப்பிட்டு
ஒரிஜினல் டேக்கபிள், கொஞ்சம் அப்படி இப்படி தாப்பா இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிக்க.
ம்
எனக்கு எங்கேயோ ஸ்வீட்டாக இருக்க மாதிரி இருக்குது.
ரேஞ்ச்
கோல்ஸாக தான் ஸ்வீட்டாக இருக்கும்.
சொன்ன மாதிரி ரேஞ்ச் வர வச்சுட்டேன்.
ஊற்றும் போது
நல்லாயிருக்கு. இப்போ சரிக்கிறதுக்கு 4 மணி நேரம் ஆகும். கூடயோ.
சூப்பராக இருக்கணும்.
நேக்கு மட்டும் ஓப்பன் ஆகிவிட்டது.
இங்கே ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டார் கேசிங் பண்ணுறதுக்காண்டி போய்கிட்டு இருக்கோம். நைட்டு மணி இப்போ ஒரு 12:30 இருக்கும். ஸ்டார் கேஸ் பண்ணுறோமா க்ளவுட் கேஸ் பண்ணுறோமான்னு தெரில, போய் பார்ப்போம். ஆமாம், ஃபுல் இருட்டாக வேறு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
கரடி வருமா?
இந்த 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 லைட்டை நம்பி தான் பயணத்தை தொடர்ந்துக்கிட்டு இருக்கோம்.
கரடி கரடி.
ஆமாம், கரடி வேறு ஆக்ஷன்னு போட்டிருக்காங்க.
அந்த பெஞ்சு கிட்ட போயிடுறோம். ஆ
அதுதான் எனக்கெல்லாம் பயமாக தான்ப்பா இருக்குது.
ஹெவியாகவே பயமாக ஒன்றும் தெரியல. இந்த பெஞ்சு கிட்ட
ஆமாம், அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஸ்டார் லேப்ஸ் முடிச்சிட்டோம்.
படிக்க விழுவ ஒரு 3 பேரும் வரோம்.
ரிட்டன் டென்ட்டுக்கு போயிட்டுருக்கோம்.
கீழே பார்த்து நடக்கலாம்.
இவன் வேற ஏதோ கரடி சத்தம் கேட்குது, யாரோ குதிச்சாங்க ஓடினாங்கன்னு பயமுறுத்தி விட்டான்.
ஏதோ இருக்காங்க,
அதனால் உசுரை கையில் பிடிச்சிக்கிட்டு மூணு பக்கமும் லைட்
தெரியுறாரோ நேரா
என்னமோ ஒன்று தெரியுது.
அடிச்சுட்டு போய்கிட்டு இருக்கு. என்னடா அது?
சாமி சாமி பொறுமை பொறுமை. ஐயோ கொதிக்கிறாரே. பொறுமை.
இருங்க, தனியாக எங்கடா விட்டுட்டு போறீங்க?
யூகி இருந்தானா யூகி கண்ணு தெரியும்.
யூகி தான்டா ரொம்ப பயமுறுத்திடுவான் நம்மள அப்புறம்.
இப்போ தாவாட்டிக்கு உள்ள வந்தானா எங்கிட்டு போய் பிடிப்போம்.
டேய்
ஏய் கண்ணு வலிக்குதுடா. அது என்ன லைட் அது?
ஐயோ,
எவ்வளோ வேகமாக நடக்கிறீங்களா? அதுதானே எனக்கு பதற்றத்தை கொடுக்குது ரொம்ப.
இவனை நம்பி உள்ள வரமே திரும்பி வருவோமா? இங்க வாரு, இப்பயே கை நடக்கிறத. சாமி எது நடந்தாலும் தைரியத்தை கைவிட்டுறாதீங்க.
பின்னாடி எல்லாம் திரும்பி பாத்துறாத, நீ வேற போய்கிட்டே இரு.
சௌமியாதான் இருந்தா செத்துருப்பாரு.
இப்ப நம்மளே செத்துக்கிட்டு இருக்கோம், நம்ம ஒத்துக்க மாட்டோம்.
ஏய் என்னடா இன்னும் வரல?
நம்ம அவளை பயமுறுத்திருக்கோம். கத்தி பியர் ஏடி அப்படின்னு வேற போட்டாங்க.
ரைட்ல நம்ம சவுண்டு கேட்டுச்சியா?
ஆ இப்போ ரைட்டில் நீ பார்த்துட்டு வா, நான் போயிட்டு இருக்கேன்.
பாரியா என்னன்னு திரும்பி.
சாசம் வேற தெரியும்.
ஏய் பின்னாடி என்ன திரும்பி பார்க்கற?
டேய் நான் பின்னாடி திரும்பி பார்க்கலடா.
அவன்டா.
இந்த எலும்பு பையன் சும்மா கிடந்து எல்லாம் கிளப்பி விட்டாரு.
ஐயோ பயத்துல மரியாதை குறையுது.
இந்தா.
அவ்வளோதான்.